அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸ்ஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். Welcome back to Tamil Islamic guidance. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மறக்காமல் கமெண்ட்டில் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுங்கள். இன்னும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களை சேர்ந்தவங்களுக்கு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த ஒரு வீடியோக்கு லைக் கொடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒரு லைக் இந்த வீடியோ மற்றவங்களுக்கு போய் எடுத்து காமிக்கும். நிறைய பேர் பார்த்து அமல் செய்வாங்க இந்த ரமலானுடைய மாதத்தில். அதனால் மறக்காமல் இந்த ஒரு வீடியோக்கு லைக் கொடுங்க. இன்னும் போன வீடியோவில் நிறைய பேர் கமெண்ட்டில் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லியிருந்தீங்க, துவாவுக்காக வேண்டியிருந்தீங்க. உங்களை அனைவருக்காகவும் அல்லாஹ்விடத்தில் இந்த ரமலானுடைய மாதத்தில் துவா செய்து கொண்டு தான் இருக்கோம். இன்ஷா அல்லாஹ் எனக்காகவும் துவா செய்யுங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரமலானுடைய மாதம் ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு பதிவு போட்டு கொண்டு வரோம். இதனால நிறைய பேர் பலன் அடைஞ்சிருக்காங்க. நிறைய பேர் ஈமானோடு, உறுதியோடு, நம்பிக்கையோடு, தக்வாவோடு, பயபக்தியோடு, அல்லாஹ்வின் மீது நம்பிக்கையோடு, என்னுடைய ரப்பு என்னுடைய தேவையை நிறைவேற்றி கொடுப்பான், என்னுடைய ரப்பு இந்த காரியத்தை எனக்கு லேசாக்கி கொடுப்பான், என்னுடைய ரப்பு என்னுடைய இந்த ஒரு கஷ்டத்தை போக்கி கொடுப்பான்ற நம்பிக்கையோடு இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு பேருமே ஓதி துவா செய்கிறீங்க. ஒரு சில பேருடைய துவாக்கள் உடனே கபூலாயிருது. கமெண்ட்லலாம் சொல்லிடுறீங்க. அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா மீது நம்பிக்கை வச்சனால தான் அல்லாஹ் தஆலா அவங்களுடைய துவாவை ஏற்றுக்கொண்டு இருக்கிறான். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் பயனடையணும் அப்படின்றதுக்காண்டி தான் ஒவ்வொரு நாளுமே, அதுவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பக்கூடியதாகும், அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா விடத்தில் அதிகம் அதிகம் உயர்ந்ததாகவும் தான் நம்ம இந்த வீடியோவில் இந்த சேனலில் ஒவ்வொரு நாளுமே நம்ம போட்டுட்டு இருக்கோம். இன்ஷா அல்லாஹ் அதிகம் அதிகம் துவா செய்யுங்க. நம்பிக்கையோடு இந்த அமலை நீங்கள் செய்யுங்க. ரொம்ப சிறப்பிற்குரிய நாட்களாக இருக்கிறது. ரொம்ப சிறப்பிற்குரிய மாதமாக இந்த ரமலானுடைய மாதம் இருக்குது. பரக்கத் பொருந்திய மாதமாக இருக்குது. ரமலானுடைய மாதத்துடைய சிறப்பை நீங்கள் உணர்ந்தீங்கன்னா, அல்லாஹ் அக்பர், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொல்லியிருக்கிறாங்க, வருடம் முழுவதும் ரமலானாக இருக்கக்கூடாதா, என்னுடைய உம்மத்துக்கு இருக்கக்கூடாதான்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா ரமலானுடைய மாதத்துடைய சிறப்பு அப்படி. இந்த சிறப்பை நம்ம உணர்ந்தோம் அப்படின்னா ஆண்டு முழுவதுமே, வருடம் முழுவதுமே ரமலானுடைய மாதமாக இருக்காதான்னு சொல்லிட்டு ஏங்குவோமா? அந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ரமலானுடைய மாதத்தை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நரக விடுதலை விட்டும் பாதுகாப்பு கிடைக்குது முழுமையாக. நம்முடைய துவாக்கள் கபூலாகிறது. பரக்கத் பொருந்திய மாதமாக இருக்கிறது. ஒவ்வொரு முஸ்லீம்களுடைய துவாக்கள் பகல்லையும் சரி இரவுலையும் சரி ஒவ்வொரு நாளும் சரி துவாக்கள் கபூலாகிறது. அவர்களுடைய துவாக்களை அல்லாஹ் தஆலா ஒப்புக்கொள்கிறான். ஷைத்தானின் ஊசலாட்டத்திலிருந்தும் நமக்கு பாதுகாப்பு கிடைக்குது.
கெட்ட விதியை விட்டும் நமக்கு பாதுகாப்பு கிடைக்குது. பல பல சிறப்புகளை கொண்டிருக்கிறது இந்த ரமலானுடைய மாதம். இந்த அளவுக்கு சிறப்பிற்குரிய இந்த மாதத்தை நம்ம வீணடிக்கலாமா? வீணடிக்க கூடாது என்பதற்காகவே இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு ஒரு நல்ல உயர்ந்த இந்த ரமலானுடைய மாதத்தில் அதிகம் அதிகம் அல்லாஹ் விரும்பக்கூடிய, அதிகம் நம்ம கேட்கக்கூடிய ஒரு அமலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப லேசானது, ரொம்ப ரொம்ப லேசானது. இது சின்னதாக, இவ்வளவு சின்னதாக இருக்குது, இவ்வளவு சிறப்பான்ற அளவுக்கு நீங்கள் யோசித்து கேட்பீங்க அல்லாஹ்விடத்தில் அதிகம். அந்த ஒரு சிறப்பான அமலை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் பயன்பெறணும் அப்படின்றதுக்காண்டி தான் நம்ம ஒவ்வொரு பதிவும் போட்டுட்டு இருக்கோம். இன்ஷால்லா மறக்காமல் இன்ஷா அல்லாஹ் இன்று புதன்கிழமை இன்ஷா அல்லாஹ் மஹ்ரீப தொழுகை தொழுது விட்டு இந்த அமலை செய்யுங்க. இன்னும் சொல்லப்போனால் ரமதானுடைய மாதம் முழுவதுமே நம்ம முழுவதுமே இந்த அமலை செய்கிறது அல்லாஹ்விற்கு பிடித்ததாகவும் நம்ம அனைவரும் கேட்கக்கூடியதாகவும் இருக்குது. அதனால் கண்டிப்பாக ரமலானுடைய மாதம் முழுவதுமே சரி, நீங்கள் எந்த வேலையில் ஈடுபட்டாக இருந்தாலும் சரி, அடுத்து நமக்கு ரமலான் வந்து வரப்போ வாய்ப்பு கிடைக்குதா இல்லையான்றது நமக்கு தெரியாது, உறுதி கிடையாது. அதனால் கிடைக்கக்கூடிய இந்த ஒரு வாய்ப்பை பயன்படுத்திக்கணும். அதனால் கண்டிப்பாக ரமலானுடைய மாதம் முழுவதுமே இன்ஷால்லா இதை ஓதிக்கோங்க. இன்று புதன்கிழமையாக இருக்கிறனால மஹ்ரிப் தொழுகை தொழுதுவிட்டு இதை நீங்கள் செய்துட்டு ரமலான் மாதம் முழுவதுமே நீங்கள் செய்து கொள்ளணும். அந்த அளவுக்கு சிறப்பிற்குரியதான் இப்போ நான் உங்களுக்கு சொல்லி தரப்போகிறேன். அந்த அமலை பார்க்கறதுக்கு முன்னாடி மொதல் விஷயம், கமெண்ட்டில் ஒரு சில சகோதரிகள் வந்து என்கிட்ட கேட்குற ஒரு விஷயம், குரான் ஓத தெரியாதவங்க என்ன செய்கிறதுன்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சொல்யூஷனை அல்லாஹ் தஆலா கொடுத்துருக்குறான். அதை பார்த்துருவோம். மொதல் விஷயம், குரானை முடிஞ்ச அளவு திட்டமிட்டு ஓதுங்க. ஓத தெரிஞ்சவங்களை சொல்கிறேன், இன்ஷால்லா குரானை முடிஞ்ச அளவு திட்டமிட்டு நான் இந்த மாதத்தில் இந்த எப்படியாவது ஒரு குரானை நான் முடிச்சிருவேன், எப்படியாவது 3 குரானை அல்லாஹுக்காக நிதானமாக நம்பிக்கையோட அவன் புறத்திலிருந்து இன்ஷால்லா நான் ஓதுவேன்ற நம்பிக்கையோட திட்டமிட்டு ஓதணும். மொதல் விஷயம். எப்படி திட்டமிட்டு ஓதுறதுன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இப்போ காலையில் நீங்கள் அரை ஜுசு ஓதுறீங்கன்னா நைட்டு அரை ஜுசு, இப்போ ஒரு நாளைக்கு ஒரு ஜுசு, அப்போ ஒரு மாதத்திற்கு ஒரு குரானை நீங்கள் ஓதி முடித்து விடலாம். இன்னும் நான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக நல்லாவே ஓதுவேன், தெளிவாகவே ஓதுவேன் அப்படின்றவங்க காலையில் ஒரு ஜுசு, மதியம் ஒரு ஜுசு, இரவு ஒரு ஜுசு, அப்போ 3 ஜுசு ஒரு நாளைக்கு நம்ம ஓதி முடிச்சிடும். அப்போ 30 நாளைக்கு 3 குரான் ஓதி முடிச்சிடும். அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ். அதனால் இப்படி திட்டமிட்டு இன்ஷால்லா ஓதுங்க. ஓத தெரியாதவங்க ஓதுவாங்களையா குரானு, முடிஞ்சால் அதை நீங்கள் கேளுங்க. கேட்கவே முடியலை, ஓதவே தெரியலை அப்படின்னா அல்லாஹ் அதுக்கும் ஒரு வழியை தான் வச்சுருக்கான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸ்வமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். 3ல் 1 பங்கு குர்ஆன் ஓதிய நன்மையை அல்லாஹ் இந்த சூறாவின் மூலம் நமக்கு கொடுக்குறான். அதனால் இன்ஷா அல்லாஹ் எண்ணிக்கை இல்லாமல் அதிகம் அதிகம் இந்த சூறா ஓதுங்க. முடிஞ்ச அளவு குர்ஆன் ஓத கற்றுக்கோங்க. ஏன்னா அல்லாஹுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தது என்ன தெரியுமா? குர்ஆன் ஓத நம்ம கற்றுக்குறோம் இல்லையா, கொஞ்சம் கொஞ்சமாவது திக்கி திக்கியாவது ஓத கற்றுக்குறோம் இல்லையா. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவங்களுக்கு என்ன ஒரு நன்மையை கொடுக்குறான்னு தெரியுமா? இரட்டிப்பு நன்மையை அல்லாஹ் தஆலா கொடுக்குறான் இந்த ரமலானுடைய மாதத்தில். அதனால இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலானுடைய மாதம் மட்டுமில்லை, எல்லா நாட்களுமே சரி குர்ஆன் ஓத இன்ஷா அல்லாஹ் முயற்சி செய்யுங்க. அதுவும் இந்த குர்ஆன் இறக்கப்பட்ட மாதமாக இந்த ரமலானுடைய மாதத்தில் அதிகம் அதிகம் ஓத முயற்சி செய்யுங்க. ஓத தெரியாதவங்க முயற்சி செய்தாவது இன்ஷா அல்லாஹ் ஓத முயற்சி செய்யுங்க. இன்னும் இந்த சூறாவை எண்ணிக்கை இல்லாமல் ஓதுங்க. அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஓதிய நன்மையை கொடுக்குறான். அடுத்து இன்ஷா அல்லாஹ் அந்த ஒரு சிறப்பான அமல் தான் இந்த துஆக்கள் கபூலாகக்கூடிய புதன்கிழமையாக இருந்தாலும் சரி இன்ஷா அல்லாஹ் மக்ரிப் தொழுகை தொழுதுட்டு இந்த அமலை செய்யுங்க. அதோடு தொடர்ந்து தான் இந்த ரமலான் முழுவதுமே நீங்கள் இதை செய்யணும். அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமானது இந்த ரமலானுடைய மாதத்தில் நம்ம அதிகம் அதிகம் கேட்கக்கூடிய ஒரு 4 விஷயம் பார்த்திங்கன்னா, இந்த 4 அமலுமே ஒரே துவாவில் அடங்கியிருக்கு. இதை நம்ம ஓதி அல்லாஹ்விடத்தில் கேட்கும்போது சொர்க்கம் நமக்கு அவசியமாகும். நரக விடுதலை விட்டும் அல்லாஹ் தஆலா பாதுகாப்பான். நம்முடைய துவாக்கள் உடனே கபூலாகும். நமக்கு எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய சிரமமாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் தஆலா அந்த சிரமத்தை தூரமாக்கி விடுகிறான். அந்த சிரமத்தை நமக்கு லேசாக்கி கொடுக்கிறான். கெட்ட விதியை விட்டும் நம்மளை பாதுகாத்து விடுகிறான். அதிகம் அதிகம் நமக்கு இவ்வுலகிலும் சரி மறு உலகிலும் சரி பேரன்மையை அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுத்து விடுகிறான். அதுவும் இந்த ரமலானுடைய மாதத்தில் அல்லாஹ் தஆலா அதிகம் அதிகம் விரும்பக்கூடியதாக இருக்குது. அதனால இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக இதை நீங்கள் கேட்டே ஆகணும். ஏன்னா இந்த ரமலானுடைய மாதத்தில் இதை கேட்குறது அவ்வளவு சிறப்பு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொல்லியிருக்கிறாங்க. முதல் விஷயம், லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை அதிகம் அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்கணும். இரண்டாவது இஸ்திக்ஃபார், பாவ மன்னிப்பு துவா ஓதணும். மூன்றாவது சொர்க்கத்தை வேண்டி நம்ம துஆ செய்யணும். நரக விடுதலை விட்டு நம்மளை பாதுகாக்கணும். நான்காவது. இப்போ இந்த நான்கையுமே உள்ளடக்கி ஒரே துவாவா இன்ஷால்லா உங்களுக்கு நான் தொகுத்தே கொடுத்துருக்கிறேன். இன்ஷால்லா இதை கண்டிப்பாக நீங்கள் இன்று புதன்கிழமை மகரிபிற்கு பிறகு நீங்கள் ஓத தொடங்குனீங்க அப்படின்னா இன்ஷால்லா ரமலான் மாதம் முழுவதுமே நீங்கள் ஓதணும். நீங்கள் புதன்கிழமை ஓத முடியாதவங்க தவறிட்டீங்க அப்படின்னா ரமலானுடைய மாதம் முழுவதுமே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஓதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அல்லாஹத்தாலா ஒவ்வொருவரிடத்திலும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம், நமக்கும் சரி மறுமையில் நமக்கு அவசியம் தேவைப்படக்கூடிய ஒரு விஷயம். கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் இதை ஓதுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வுலகில் நம்முடைய தேவைகளை நிறைவேற்றி கொடுக்கிறான். வேகத்தில் நமக்கு அல்லாஹத்தாலா பலனை கொடுக்கிறான். ஈமானோடும் உறுதியோடும் தக்வாவோடும் நம்ம ஓதி வரும்போது அல்லாஹத்தாலா எண்ணற்ற பலன்களை நமக்கு கொடுக்கிறான். எண்ணியே பார்க்காத அளவுக்கு அல்லாஹத்தாலா இதுவும் பல பேரிடத்திலிருந்தும் நமக்கு உதவியை கொடுக்கிறான். இன்னும் சொல்லப்போனால் செல்வத்தை அல்லாஹத்தாலா கொடுக்கிறான், கடன் பிரச்சனை அல்லாஹத்தாலா நீக்கி கொடுக்கிறான். அந்த அளவுக்கு சிறப்பிற்குரிய ஒரு துஆ தான் லா இலாஹ இல்லல்லாஹு அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்அலுக்கல் ஜன்னத வஅஊது பிக்க மினன்னார். லா இலாஹ இல்லல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்அலுக்கல் ஜன்னத வஅஊது பிக்க மினன்னார். இந்த ரமலானுடைய மாதம் முழுவதுமே இந்த 4 வாசகத்தை அதிகம் அதிகம் அல்லாஹ்விடத்தில் ஓதணும். முடிஞ்ச அளவு ஒரு நாளைக்கு 21 தடவை, இல்லாட்டினா 33 தடவை, இல்லாட்டினா 100 தடவை இன்ஷால்லா உங்களால் எவ்வளவு முடியுமோ அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகம் நீங்கள் கேட்டு துஆ செய்யணும். ஏன்னா லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை. அல்லாஹுவை உணர்ந்து அல்லாஹ்விடத்தில் நம்பிக்கையோடு ஈமானில் உறுதியோடு நம்ம கேட்கணும். இந்த லா இலாஹ இல்லல்லான்றது அல்லாஹுக்கு மிக விருப்பமான ஒரு கலிமாவாக இருக்குது. அஸ்தகஃபிருல்லா பாவ மன்னிப்பு கேட்கக்கூடிய ஒரு துஆவாக இருக்குது. சொர்க்கத்தை நம்ம அவசியம் கேட்டு நரகத்தை விட்டு நம்ம பாதுகாப்பு கேட்குறோம். இந்த துஆவில் கண்டிப்பாக இன்ஷால்லா முடிஞ்ச அளவு நீங்கள் ஓதுங்க. அல்லாஹால எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம், இந்த ரமலானுடைய மாதத்தில் அதிக நன்மை பெறக்கூடிய ஒரு துஆவாக இருக்கிறது. இன்ஷால்லா அல்லாஹ்விடத்தில் மனம் வந்து கண்ணீரோடு நீங்கள் கேளுங்க. உங்களுடைய கஷ்டத்தை எல்லாம் போக்கி கொடுப்பான். இந்த ரமலானுடைய மாதத்தில் உங்களுடைய தேவையெல்லாம் நிறைவேற்றி கொடுப்பான். உங்களுடைய கஷ்டமெல்லாம் நீக்கி உங்களுடைய சிரமத்தை அல்லாஹால தூரமாக்குவான். உங்களுடைய கடன் பிரச்சனையை நீக்கி கொடுப்பான். பல அற்புதங்களை அல்லாஹால உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுப்பான். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த ஒரு வீடியோக்கு லைக் கொடுங்க, உங்களை சேர்ந்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் எல்லாம் வல்ல அல்லாஹத்தில் இந்த ரமலானுடைய மாதம் முழுவதும் இந்த அமலை அதிகம் அதிகம் செய்யக்கூடிய அடியாராக நம் அனைவருக்கும் அல்லாஹத்தாலா உதவி புரிவானாக. இந்த ரமலானுடைய மாதத்தில் அல்லாஹுக்கு பிடித்தமான குர்ஆனை அதிகம் ஓதக்கூடிய அடியாராக நம் அனைவருக்கும் அல்லாஹ் கிருபை செய்வானாக. ஆமீன் ஆமீன் கூறுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.